என்னடா அதிசயம் இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், IPL தொடர்ல ஒரு லோ ஸ்கோரிங் கேம், அடிச்சாலே இருநூறு இருநூத்தி ஐம்பதுன்னு போகக்கூடிய இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் Punjab Kings versus Gujarat Titans match ஆனது லோ ஸ்கோரிங் கேமா மாறி இருக்கு. இந்த பரபரப்பான போட்டியில என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். Punjab Kings பொறுத்த அளவுக்கு அவங்க விளையாண்ட கடைசி மூணு போட்டியிலும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. புள்ளிப்பட்டியல ஒன்பதாம் இடத்துல இருந்தாங்க. Gujarat Titans அணி அவங்க விளையாண்ட கடைசி போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க. புள்ளிப்பட்டியல எட்டாம் இடத்துல இருந்தாங்க. இந்த ரெண்டு அணிகள்ல இருந்து எந்த அணி வெற்றி பாதைக்கு திரும்பும் அப்படின்ற எதிர்பார்ப்போட முப்பத்தி ஏழாவது லீக் போட்டியில பஞ்சாப் கிங்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் மோதினாங்க. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ண Punjab Kings பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. தொடக்க வீரர்களை களமிறங்கின கேப்டன் Sam Curran, பிரப்சிம்ரன் சிங் சிறப்பாவே தொடங்கினாங்க. அதிரடியா ரன் குவிச்சாங்க. முதல் ஐந்து ஓவர்களே ஐம்பது ரன்களை கடந்தாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் Punjab Kings அணி சரிவு நோக்கி போனாங்க. பிரப்சிம்ரன் சிங் இருபத்தோரு பந்துகளை முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த ரில்லி ரோஸ் ஏழு பந்துகளை ஒன்பது ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க பொறுமையா ஆடிக்கிட்டு இருந்த கேப்டன் Sam Curran விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா பத்தொன்பது பந்துகளை இருபது ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து வந்த ஜித்தேஷ் சர்மா பன்னெண்டு பந்துகளை பதிமூணு ரன்களும், லியம் லிவிங்ஸ்டோன் ஒன்பது பந்துகளை ஆறு ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க, எப்பவுமே பஞ்சாப் அணிக்காக அதிரடியை காட்டிட்டு இருக்கக்கூடிய சசாங் சிங், அசுதோஷ் சர்மா இந்த ஒரு மேட்ச்ல ஏமாற்றம் கொடுத்துட்டாங்க. அசுதோஷ் சர்மா மூணு ரன்களும் சசாங் சிங் எட்டு ரன்களும் எடுத்து வெளியேற கடைசி கட்டத்துல சாய் கிஷோரோட பந்து வீச்சு சிறப்பா இருந்துச்சு. அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. இதனால பஞ்சாபோட ஸ்கோர் உயர்த்தவே முடியல. கடைசி கட்டத்துல போராடி பார்த்தாங்க ஹர்பிரீத் சிங்கும் ஹர்பிரீத் பராரும். இதனாலதான் Punjab Kings அணி ஒரு டீசன்டான ஸ்கோருக்கே வந்தாங்க. இருபது ஓவர்கள் முடிவுல Punjab Kings அணி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க. ஆல் அவுட் ஆனாங்க. ஹர்பிரீத் சிங் அவரோட பங்குக்கு பதினான்கு ரன்களும் ஹர்பிரீத் பரார் இருபத்தி ஒன்பது ரன்களும் எடுத்திருந்தாங்க. Gujarat Titans பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Sai Kishore நான்கு விக்கெட்டும், மோகித் சர்மா, நூர் அகமது தலா ரெண்டு விக்கெட்டும், ரஷித் கான் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தாங்க. நூத்தி நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க Gujarat Titans அணி. கண்டிப்பா இந்த ஒரு டார்கெட்டை Gujarat Titans ஈஸியா சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சா அங்கதான் ட்விஸ்ட். ஆரம்பத்துல இருந்தே அற்புதமா பவுல் பண்ணாங்க Punjab Kings அணி. என்னதான் விக்கெட் எடுக்க முடியல அப்படின்னாலும் கூட ரன்னை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தாங்க. தொடக்க வீரரான விருத்திமான் சகா பதினோரு பந்துகளை பதிமூணு ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க, கேப்டன் Shubman Gill இருபத்தி ஒன்பது பந்துகளை முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஒன் டவுன் வந்த சாய் சுதர்சனும் முப்பத்தி நான்கு பந்துகளை முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து வெளியேற, டேவிட் மில்லர் ஆறு பந்துகளை நான்கு ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. யாராலையும் அதிரடியா ஆடவே முடியல. இதனால இந்த போட்டியானது கொஞ்சம் பரபரப்பாவே போயிட்டு இருந்துச்சு. கடைசி ஐந்து ஓவர்கள்ல Gujarat Titans வெற்றிக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் தேவைப்பட்டது. அந்த ஒரு நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு உமர் சாய். மொத்தமா பத்து பந்துகளை பதிமூணு ரன்கள் எடுத்து நடை கட்டினாரு. இதுக்கு மேல விட்டோம் கண்டிப்பா பஞ்சாப் நம்மள போட்டு தள்ளிடுவாங்க அப்படிங்கறத உணர்ந்த Rahul Tewatia கடைசி கட்டத்துல அதிரடியை காட்டினாரு. சீக்கிரமா ரிசல்ட் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆடினாரு. பவுண்டரிகள் அடிச்சு தூள் கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் ஷாருக் கான் நான்கு பந்துகளை எட்டு ரன்கள் எடுத்து வெளியேற, உள்ள வந்த ரஷித் கான் மூணு பந்துகளை மூணு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. பட் ஒன்னும் பிரச்சனை இல்ல, மேட்சை முடிச்சு வச்சார் Rahul Tewatia. எஸ், Gujarat Titans அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களே நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துட்டாங்க ஏழு விக்கெட்ல போக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு Rahul Tewatia. பதினெட்டே பந்துகளை முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தாரு. அதுல ஏழு பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. இதனால Gujarat Titans அணி இந்த போட்டியில மூணு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. Punjab Kings பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு லியம் லிவிங்ஸ்டோன் நான்கு ஓவர்கள் பந்து வீசி பத்தொன்பது ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. கேப்டன் Sam Curran ரெண்டு ஓவர்கள் பந்து வீசி பதினெட்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஹர்ஷல் பட்டேல் மூணு ஓவர்கள் பந்து வீசி பதினைந்து ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு புள்ளி ஒரு ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. என்னதான் Punjab Kings அணி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும் எடுத்திருந்தாலும் கூட குஜராத்துக்கு நல்லாவே டஃப் கொடுத்திருந்தாங்க. இன்னமும் ஒரு இருபது ரன் Punjab Kings சேர்த்து அடிச்சிருந்தாலும் கூட Punjab Kings வின் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும். தொடர்ச்சியா நான்காவது தோல்வியை பதிவு பண்ணியிருக்காங்க Punjab Kings அணி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.